ஹாய் வணக்கம்ங்க. நம்முடைய ஆன்டி கிரே ஹேர் பேக்கை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் ஆனால் அந்த பேக்கில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து தண்ணியோட மிக்ஸ் பண்ணி இல்லைன்னா சாதம் வடித்த கஞ்சி தண்ணீரோட மிக்ஸ் பண்ணி பயன்படுத்தலாம்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இன்னொரு சூப்பரான மெத்தட் ஒன்று சொல்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்மளுடைய ஆன்டி கிரே ஹேர் ஆயிலை பயன்படுத்திட்டு அவங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து ஒன்றரை மாசத்துலேயே வந்து ஒரு மூணு பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர் வந்து இளநரை பிரச்சனையால் அவஸ்தைப்படுறாங்க. அவங்களுக்காக பர்டிகுலராக ரெடி பண்ண ரெண்டு ப்ராடக்ட் தான் இது. நம்ம ஆன்டி கிரே ஹேர் பேக்லேருந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்முடைய ஆன்டி கிரே பிளாக் ஹேர் ஆயில அதில் தேவையான அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு இந்த பதத்தை கொண்டு வந்துருங்க. தலையில அப்ளை பண்ணுங்க. நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்முடைய சிகக்காய் இல்லைன்னா மைல்டான ஷாம்பு பயன்படுத்தி தலைக்கு குளிச்சிருங்க. இதை நீங்க வாரத்துல ரெண்டு முறை மூணு முறை பயன்படுத்தி பாருங்க. உங்களுக்கு நல்ல அந்த இளநரை எல்லாமே படிப்படியாக கருமை நிறமாக மாறுறதை கண் கூட பார்ப்பீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லைன்னா வந்து நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் டாட் காம் வெப்சைட்ல கூட நீங்க வாங்கிக்கலாம். Thank you.